சொந்த வாகனங்களை வணிக பயன்பாட்டிற்கு பயன்படுத்தும் ஓட்டுநர்களை பிடித்து காவல் நிலையத்திலும் அவர்களின் இருசக்கர வாகனங்களை வட்டார போக்குவரத்து அதிகாரியிடம் வழங்கிய கோவை மாவட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் வணிக பயன்பாட்டிற்கு சொந்த இருசக்கர வாகனங்களை பயன்படுத்தக்கூடாது என்று தமிழக அரசும் அனைத்து வட்டார போக்குவரத்து அதிகாரிகளும் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது இதனை நடைமுறைப்படுத்தி கோவை மாவட்டத்தில் சட்டவிரோதமாக இயக்கப்படும் ராபிட்டோ ஓலோ உபர் போன்ற கார்ப்பரேட் நிறுவன பைக் டாக்ஸிகளை பறிமுதல் செய்து ஆட்டோ ஓட்டுநர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்று இன்று கோவை மாநகரில் ஆட்டோ ஓட்டுநர்கள் களமிறங்கியுள்ளனர் கோவையில் பைக் டாக்ஸி ஓட்டுநர்களை வரவழைத்து பிடித்து அவர்களை காவல் நிலையத்திலும் ஒப்படைத்து அவர்களின் வாகனங்களை மத்திய வட்டார போக்குவரத்து அதிகாரியிடம் வழங்கினர் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு அமைப்புசாரா அனைத்து வகை தொழிலாளர் நற்பணி நலசங்கம் நிறுவன தலைவர் டாக்டர் சரவணன் கூறியதாவது கோவை மாவட்டத்தில் மட்டும் ஆயிரக்கணக்கான பைக் டாக்ஸிகள் உலா வருகின்றது இவற்றை கட்டுப்படுத்தவில்லை என்றால் ஆட்டோ ஓட்டுநர்களின் வாழ்வாதாரம் மிகுந்த கேள்விக்குறியாகும் நிலை ஏற்பட்டுள்ளது எனவே அரசு அறிவித்துள்ள திட்டத்தை செயல்படுத்த கோரி இன்று பைக் டாக்ஸி ஓட்டுநர்களை பிடித்து வாகனங்களை பறிமுதல் செய்து வட்டார போக்குவரத்து அதிகாரியிடம் ஒப்படைத்து வருகின்றதாக தெரிவித்தார் இதில் சுதந்திர மீட்டர் ஆட்டோ பொது சங்க பொதுச் செயலாளர் பிரபாகரன் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்கள் கந்தசாமி சத்தீஷ் சிவா உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது தமிழ்நாடு அனைத்து வகை அமைப்பு சாரா தொழிலாளர் நல நட்பணி சங்கத்தின் நிறுவனத் தலைவர் மற்றும் சுதந்திர மீட்டர் ஆட்டோ பொது தொழிற்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் இன்று காலை ஆறு மணி அளவில் சென்னை களத்தை முடித்துவிட்டு நம் ஆட்டோ ஓட்டுநர்கள் கோவை வந்தபோது பைக் டாக்ஸி ஒருவர் அந்த ரயில் நிலையத்தில் ஓட்டிக்கொண்டு இருப்பதைக் கண்டு அதே இடத்தில் எந்த அனுமதியுடன் இந்த வண்டியை ஓட்டுகிறீர்கள் என்று கேட்டபோது அவர் தவறான முறையில் நடந்ததனால் அந்த வண்டியை சிறைப்பிடித்து இன்று சென்ட்ரல் ஆர்டிஓ அலுவலகத்தில் ஒப்படைக்க இங்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட டிரைவர்கள் ஒன்று திரண்டு ஆர்டிஓவிடம் நாங்கள் திங்கட்கிழமை கொடுத்த மனு இன்று நடந்த நிகழ்ச்சியை பற்றி விளக்கம் கேட்க இங்கு கூடியுள்ளோம் இதே போன்று மேலும் மேலும் நடந்தால் அன்று முன்னூற்றி தொண்ணூற்றி ஒரு மனுக்கள் கொடுக்கப்பட்டது ஆயிரம் ஆட்டோகளை முற்றுகை போராட்டம் விடுவோம் என்பதையும் தெரியப்படுத்த இங்கு கூடியுள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் நேற்று பத்தாம் தேதி அன்று தலைமை போக்குவரத்து அதிகாரி வந்து இது போன்ற ஆர்டர் ஒன்று வணிக ரீதியாக ஓன் போர்டு வெஹிக்கிள்களை ஓட்டக்கூடாதுன்னு கொடுத்துருக்காங்க ஆனால் இது எப்படின்னா இந்த ஆன்லைன் ஆன்லைன் மூலயமா ஓடக்கூடியதை சைபர் கிரைம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இதில் ஓட்டக்கூடிய ஆயிரக்கணக்கான ஓட்டுநர்கள் டிரைவர்களாக பயணிபுரிகிறாங்க எப்படின்னா சொந்த வண்டி வச்ச பைக்கை அவங்கள உடனடியாக சைபர் கிரைம் மூலிமா அந்த ஆப்பையே பைக் டேக்ஸி ஆப்பை க்ளோஸ் பண்ணும் இம்மிடியட்டான நடவடிக்கை வேணும் இதற்கு தான் முதல் கட்ட நடவடிக்கையாக இன்றைக்கி நாங்கள் ஒரு வண்டியை பிடிச்சி இங்கே ஐம்பதுக்கும் மேற்பட்ட டிரைவர்கள் இந்த வண்டி ஓனர் இபி ஸ்டாஃபு பையன் ஓட்டுறாக்குள்ளார் அரசு ஊழியர் அரசு ஊழியராக இருக்கார் அப்போ இது போன்ற குற்றச்செயல்கள் தடுக்க மாவட்ட ஆட்சியரும் மற்றும் போக்குவரத்து துறை சைபர் கிரைம் அதிகாரிகள் உடன்பட்டு உடனே நடத்தணுங்கிறத வேண்டுகோள்